ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அருமை நம்பர் அர்ஜுன் பிரசாத் அவர்களையும் அவருடன் வந்திருக்கும் அத்தனை நண்பர்களையும்
ஆ காளியண்ணா.
அவருக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு ஊர் கவுண்டர் சசிகுமார் அவர்கள் சாலை அண்மித்து மரியாதை செய்வார்.
ஆன் பண்ணிருமா லைவ் ஆகணுமா? டேய் வந்துட்டு
திரு அக்கா கவிதா தண்டபாணி அவர்கள் நாங்கள் கேட்ட பொழுது முதல் பரிசு தான் கொடுப்பேன் என்று கூறினார்கள். இல்லை, பதிமூன்று ஆண்டு காலமாக நம்ம இயக்கத்தை சார்ந்தவர் தான் இந்த ஏலகிரி கிராமத்திற்கு கொடுத்துள்ளார்கள். இருந்தாலும் அது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்க இரண்டாம் பரிசு வாரி வழங்கியுள்ளார். அவர்களுக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாகவும் ஏலகிரி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்டேட் பண்ணு.
குவார்டர் பிரைஸ் ஐந்தாயிரம் ரூபாய் வாரி வழங்கிய அர்ஜுன் பிரசாத் அவர்களுக்கு ஏலகிரி ஊர் பொதுமக்கள் சார்பாக செந்தமிழ் kabaddi குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜூம் பார்க்காத, ஃபுல்லாக தெரிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுவோம்.
நான் ராமண்ணா வாண்ணா. டேய் கௌதம கௌதம கப்பேட்டு வந்து வை. வாண்ணா உள்ள வாண்ணா.
டேய் பிரதீப், நான் விஐபி மாதிரி உக்காந்துட்டுக்கிற. டேய் வாடாங்க உள்ள.
ஏய் தனுஷ, ஏய்
ஓகே சார்.
ஏய் தனுஷ், ஏய் தனுஷ, ஏய் தனுஷ், தனுஷ் அவங்க தம்பி பேரு. ஏய் ரூபா, ஏய் ரூபன்,
அபிஷியல் சொல்றத ஃபாலோ பண்ணிங்க. டீம் வந்து அபிஷியல் சொல்றத தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க.
பாஸ்போர்ட் போது மைக் வாங்கி நாலு வருஷம் ஒன்று புடிங்க, ஒன்று ஒன்று அவங்க கிட்ட இவங்க கிட்ட கேட்குறேன், சந்திர கிட்ட கேட்குறேன்.
எது
அருண் நாராயணா வாங்கிக்கோ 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 கேளு.
சந்திர வச்சுருக்காங்க.
ஆட்டம் துவங்கியது.
ஏய் பிரதர், அங்கே உட்காரக்கூடாது, தெரிஞ்சிரும் மொத்தமா ஈரம் கீழே போனா.
முத்தான முதல் வெற்றி புள்ளி கிரீஸ்டார் அணியினருக்கு.
நான் வாணிபடி வாரிஸ் சதீஷ்.
ஒன் போனஸ் tamil சிங்கம் அணியினரும் ஒரு வெற்றி புள்ளி கிரீஸ்டார் அணியினரும். வாணியம்பாடி வாரியர்ஸ் கேப்டன் மட்டும் இங்க வாப்பா.
அடுத்த மாசம் பத்தாம் தேதி
தம்பி இங்க கீழே வாங்க, அபிஷியல் கூப்பிடுறாரு வாங்க.
உள்ள மேட்ச், இன்னும் டேட்டு கன்ஃபார்ம் ஆகல.
தயவு செஞ்சு டீம் அறிவிச்ச உடனே உள்ள வாங்க.
அண்ணாவோ ஊர் போயிட்டாங்க, மண்டப்பையும் மண்டப்பையும் தலைவர் சொன்னார் உடனே ஊர் போயிட்டாங்க. நோட்டீஸ் சொல்லிட்டு
One bonus Tamil Singam.
Time out.
Time out Giri Star.
Time out. Time out. Time out. Time out.
ஏற்கனவே கீழே
Time out.
Third raid Giri Star. தூக்கி கொடுப்பா தம்பி. Point one Giri Star. Point one Giri Star. Out ஆனவன் கீழே உட்காருப்பா. நிதிஷ உட்காரவே லைனா.
எங்க? இல்லடா, இல்ல இல்ல, தனி லைன், தனி லைன். அது
ஹலோ.
சேட்டை.
நான் நான் ஒன் இன் நான் one in
One point Tamil Singam. Official time out.
சேட்டை இந்த லைட் ஆஃப் பண்ணுப்பா.
கிராஸ் ஆகுதுடா லைனு, கவர் பிடிச்சி போட்டுறா.
Point one Tamil Singam. One point Giri star.
Hello, நான் ஹோண்டா ஷைன் வண்டி நம்பர் ஜீரோ எட்டு நாற்பது இங்கே வாங்கண்ணா. ஹோண்டா ஷைனு ஜீரோ எட்டு நாற்பது. ஃபோன் வந்து வண்டியிலே வச்சுட்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஹோண்டா ஷைன் ஜீரோ எட்டு நாற்பது.
Tamil Singam ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கிரி ஸ்டார் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. இரு அணிகளும் சிறப்பான அணிகள். Point one Tamil Singam.
Time out. Oh. Time out. Oh. Time out. Oh. Time out. Oh. Time out. Oh.
ஏய் நீ ரிங்கு கழட்டுறா, கையில ரிங்கு போட்டுட்டு இருக்க.
அது உனக்கும் ஆபத்து, ஆப்போசிட் டீமுக்கும் ஆபத்து. வந்துச்சு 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 இன்னும் கொஞ்சம். அது காலையிலே விளக்கெண்ணெய் போட்டு ஓ கேமராவில் பதிவாகிற மாதிரியா? கொஞ்சம் பின்னாடி போனா, கொஞ்சம் பின்னாடி போங்க. மூஞ்ச மட்டும் அப்படி காட்டுங்க, கேமராவில் பாருங்க. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, அவ்வளோ போதும்.
பின்னாடி எதனா கிரீன் ஸ்க்ரீன் போட்டா
அதான் அது ஆட்டோமேட்டிக்காக ரைட் ரைட். இல்லை நம்ம எடுத்துக்கலாம், அது வேணும்னா ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம், வீடியோவும். இவ்வளோ தைரியமான வந்து ஃபோன் வாங்க மாட்டாங்க. எல்லாத்துலேயும் ட்ராக்கர் இருக்கு. சிக்கன் பிரியாணி விழா committee.
Third raid Giri star அணி third raid do or die.
Do or die.
Point one Tamil Singam. ஆட்டத்தின் இடைவேளை இடைவேளையின் போது
சலோ கோபா
ஏழு வெற்றி புள்ளிகளை செவன் சிங்கம் அணியினரும் நான்கு வெற்றி புள்ளிகளை கிரீஸ்டார் அணியினரும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேடம் மேலே அடிக்கணும்.
டே பவி பவி
பார்வைக்கே வர
ஃபேவர் ஆஃப் Tamil சிங்கம்.
மேடம் மேலே அடிக்கணும், மேடைக்கு மேலே அடிக்கட்டுறா, அப்பதான் லுக்கா தெரியும் பாக்குறதுக்கு. ஆ
எங்களுக்கு இரண்டாம் பரிசை வாரி வழங்கிய சோலையார்பேட்டை மத்திய ஒன்றிய கழக செயலாளர் க கவிதா தண்டபாணி அவர்களுக்கு ஏலகிரி செந்தமிழ் kabaddi குழு சார்பாக நினைவு கேடயம் வழங்கப்படுகின்றது.
ஏய் போடா, ஜூம் போடா, ஜூம் போடா.
ஊர் கவுண்டர் அவர்கள் நினைவு கேடயத்தை வழங்கினார்கள்.
ஏய் கிளா
சரி.
Tamil Singam ஏழு வெற்றி புள்ளிகளையும் நான்கு வெற்றி புள்ளிகள் கிரிஸ்டார். இதற்கு அடுத்து விளையாடக்கூடிய அணி வாணியம்பாடி வாரியர் சத்யா. இரு அணிய தலைவர்களும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் one point Giri Star Vaniyambadi Warriors Sathya. சிறப்பான ஒரு புள்ளி ரைட் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கிரிஸ்டார். ஆறு வெற்றி புள்ளிகள் கிரிஸ்டார், ஏழு வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம். ஒரு புள்ளி முன்னிலையில் tamil சிங்கம்.
Time out. Out. Time out. Out. Time out. Out.
இரண்டு வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம். டேய் அவுட் ஆனால கரெக்டா உட்காரு பூவே. ஒன்பது வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம், ஆறு வெற்றி புள்ளிகள் கிரீன் ஸ்டார். இதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி வாரியர்ஸ் சத்யா. சிறப்பான ஒரு பிடி, raid out, time out. Vaniyambadi Warriors Sathya. தயவு கூர்ந்து இரு அணி தலைவர்களும் தங்களது அணியினை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீனத்தனா இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி ஐந்து மணித்துளிகள். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். வாணியம்பாடி வாரியர்ஸ் சத்யா கல்லார் சமட்டி தயார் நிலையில் இருக்கும். ஒரு போனஸ் வெற்றி புள்ளி கிரீன் ஸ்டார் அணிக்கு. ஏழு வெற்றி புள்ளிகள் கிரீன் ஸ்டார், பத்து வெற்றி புள்ளிகள் Tamil Singam, favour of Tamil Singam. Third raid அடை tamil சிங்கம் அணியிற்கு மூன்றாவது பாடகர்.
Do or die.
இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி நான்கு மணித்துளிகள். சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி, சூப்பர் டேக்கல் என்ற முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகள். நைன் டென், பத்து வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம், ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
மனம் டூ ஆர் டை. இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி மூன்று மணித்துளிகள். தேர்ட் ரைட் ஒன்பது வெற்றி புள்ளிகள் கிரிஸ்டார், பத்து வெற்றி புள்ளிகள் Tamil Singam. Raid out point goes to Tamil Singam. பதினோரு புள்ளிகள் tamil சிங்கம், ஒன்பது புள்ளிகள் கிரிஸ்டார். இரண்டு புள்ளி முன்னிலையில் tamil Singam.
Time out. Out. Time out. Out. Time out. Out.
Vaniyambadi warrior Sathya Kallarsampatti. இதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணி இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. வாணியம்பாடி வாரியர்ஸ் சத்யா கல்லார்சம்பட்டி. இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி இரண்டு மணித்துளிகள். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு. நைன் ஒன்பது வெற்றி புள்ளிகள் கிரிஸ்டார், பதினோரு வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம். இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் tamil Singam. Do or die third raid. Tamil Singam அணியினருக்கு third right.
Do or die.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி tamil சிங்கம். இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி ஒரு மணித்துளிகள். Two team captains last one minute. Raid out. All out. One versus three point Tamil Singam. பதினாறு வெற்றி புள்ளிகள் tamil சிங்கம், ஒன்பது வெற்றி புள்ளிகள் கிரீஸ்டார். பத்து பதினாறு. வாணியம்பாடி வாரியர் சத்யா உள்ள வந்திருப்பா. டூ டீம்ஸ் கேப்டன் கொஞ்சம் சீக்கிரம் டீமை கொண்டு வாங்க. வாணியம்பாடி வாரியர் சத்யா. ஆட்டம் நிறைவு பெற்றது. ஆடிய ஆட்டத்தில் tamil சிங்கம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாணியம்பாடி வாரியர் சத்யா.